இப்போ பார்த்திங்கன்னா இது வந்து சூறை மீன் ஒரு கேஜி எடுத்துருக்கிறேன். இந்த சூறை மீன் வந்து நான் கட் பண்ணி கொடுத்துட்டாங்க கடையில். இதை வந்து நான் புட்டு செய்ய போகிறேன். இந்த புட்டுக்கு வந்து நான் வந்து மீனை வந்து அவிச்சிக்கிறேன். அவிச்சிட்டு இந்த மீனை வந்து முள் இல்லாமல் உதிரி எடுத்துகிட்டு புட்டு செய்யலாம். இப்போ பார்த்திங்கன்னா சுறா புட்டு செய்கிறதுக்கு எண்ணெய் காஞ்சிடுச்சு. வெங்காயம், மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை இதெல்லாமே கட் பண்ணி வச்சிட்டேன். கொஞ்சம் தேங்காய் திருவி இருக்கிறேன். இந்த ஃபிஷ்ஷை வந்து பார்த்திங்கன்னா நல்லா வேக வச்சுட்டு முள் இல்லாமல் உதிரி உதிரியாக எடுத்துக்கிட்டேன். ஒரு முட்டை ஒன்று எடுத்துக்கிட்டேன். இப்போ எல்லாமே போட்டு எப்படி செய்ய போகிறேன்னு பார்க்கலாம். பார்த்திங்கன்னா எண்ணெய் காஞ்சிடுச்சு. கொஞ்சம் சோம்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் கடுகு போட்டுக்கிறேன்.
அம்மா, இது என்ன மீன் புட்டுமா?
சுறா மீன்
ஓஹோ.
பார்த்திங்கன்னா கடுகு வெடிஞ்சிடுச்சு. வெங்காயம் போட்டுக்கலாம். நான் வந்து ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அது கூடவே ஒரு நாலு அஞ்சு சின்ன பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இது எல்லாமே போட்டு வணக்கலாம். பார்த்திங்கன்னா நல்லா வெங்காயம் வந்து வணங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் பச்சை மிளகா போட்டிருக்கிறேன். கொஞ்சமாக மிளகா பொடி போட்டுக்கிறேன். கொஞ்சம் தனியா பொடி போட்டுக்கிறேன் ஒரு ஸ்பூனு. கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுக்கிறேன். மீனுக்கெல்லாம் சேர்த்து நான் ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கிறேன். இந்த கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாமே போட்டுக்கலாம். புட்டுக்கு வந்து தேங்காய் போட மாட்டாங்க சில பேர். நான் தேங்காய் போட்டிருக்கிறேன். அதே மாதிரி முட்டை போட மாட்டாங்க, நான் முட்டையும் போட்டிருக்கிறேன். சும்மா டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். நான் ஆல்ரெடி செஞ்சு சாப்பிட்டுட்டு தான் உங்களுக்கு இதை வந்து வீடியோவாக போடலாம் அப்படின்னு வீடியோவாக எடுத்துருக்கிறேன். நீங்களும் செஞ்சு பாருங்கள். பார்த்திங்கன்னா இந்த ஸ்டேஜில் முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம்.
முட்டை பார்த்திங்கன்னா சென்டரில் உடச்சி ஊற்றி நல்லா நான் வந்து பொரிச்சிட்டேன். இந்த ஸ்டேஜில் தேங்காய் போட்டுக்கலாம். தேங்காய் வந்து டேஸ்ட் நல்லா இருக்குதுங்க. நான் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு தான் உங்களுக்கு போடுறேன். உங்களுக்கு விருப்பம் வந்தால் சேர்த்துக்கலாம். எல்லாமே வந்து இந்த மாதிரி மசாலே போட்டு வதக்கிடுங்க. லாஸ்ட்டாக இந்த மீன் வந்து முள்ளெல்லாம் உதிரி உதிரியாக வச்சுருக்குறீங்களே, அதை வந்து இதில் போட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா நல்லா எல்லாமே பெரட்டி எடுத்துட்டேன். இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா மேலே கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு வச்சிடலாம். பார்த்திங்கன்னா சொரா மீன் புட்டு ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய வியூஸ் வந்து பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அடுத்த வீடியோ போகிறதுக்கு எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். Thank you.